Pandian Stores சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். பாண்டியன் கடையில இருக்கும்போது கடைக்கு 2-3 போலீஸ் வராங்க. பாண்டியன் நீங்க வாங்க, உங்களை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. பாண்டியன் பதறி போயிட்டு, என்ன சார் சொல்றீங்க, நான் எந்த தப்பும் பண்ணலையே. இல்ல, உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க சக்திவேல் முத்துவேல். அவங்க தம்பியோட கடையில போய் நீங்க அடிச்சு பிரச்சனை எல்லாம் கொடுத்திருக்கீங்களா, அதுக்கான ஆதாரத்தோட கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க, உங்களை நாங்க கைது பண்றோம் அப்படின்னு பாண்டியன் கையில விலங்க மாட்டி போலீஸ் இழுத்துட்டு போயிடுறாங்க. அங்க போனாதான் தெரியுது செந்திலையும் சரவணனையும் லாக்அப்ல வச்சிருக்காங்கன்னு. பாண்டியன் பதறி போய், என்னடா டேய் நீங்க என்னடா இங்க இருக்கீங்க? பா எல்லாமே இந்த மாமா பண்ண வேலைதான்ப்பா. நாமெல்லாம் அவரை மாமா மாமான்னு எவ்வளவு அன்பு செலுத்தி வச்சிருந்தோம், அவரோட புத்திய பாத்தீங்களாப்பா என்ன மாதிரி பண்ணிட்டாருன்னு. கோபத்துல எங்க அப்பா கடைக்கு துரோகம் பண்ணிட்டாரு, எங்க குடும்பத்துக்கு துரோகம் பண்ணிட்டாருன்னு ஆத்திரத்துல கடையில போய் கேட்டேன். அவங்க அண்ணன் சக்திவேலு என்கிட்ட வேணும்னு பிரச்சனை பண்ணி குமாரும் அவங்க அண்ணனும் சேர்ந்து எங்களை அடிச்சாங்க, நாங்களும் திரும்ப அடிச்சோம். அத ஒரு கம்ப்ளைண்ட்னு சொல்லி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. அதுக்கு அங்க சிசிடிவி ஃபுட்டேஜ் ஆதாரமும் இருக்குதாம்ப்பா, ஆதாரத்தோட எங்களை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. வேணும்னே கடையில வந்து பிரச்சனை பண்றோம்னு. இது எல்லாத்துக்கும் காரணம் பழனி மாமா தான்ப்பா அப்படின்னு சரவணனும் செந்திலும் கோவத்தோட கத்துறாங்க. பார்த்தா வீட்டுல கோமதிக்கு வீட்டுல இருக்க எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடுச்சு. எல்லாரும் பதறிக்கிட்டு கத்தி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இத பார்த்து முத்துவேலு சக்திவேலும் அவ்வளவு ஆனந்தப்படுறாங்க. கோமதி நேராவே பழனி கிட்ட போய் மறுபடியும் சண்டை போடுறாங்க. பழனி இந்த எந்த விஷயமும் தெரியாம, என்னக்கா இப்பதானக்கா வீட்டுல இருந்து என்னைய துரத்தி விட்ட, அப்புறம் எதுக்காக என் கடை முன்னாடி வந்து நின்னு கத்திக்கிட்டு இருக்க, என்னத்தான் துரோகின்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டேல, அப்புறம் என்னக்கா உனக்கு அப்படின்னு பழனி ஆதங்கத்தோட கேக்குறாரு. சொல்லுவடா சொல்லுவ, ஏண்டா என் வீட்டுல இருந்து என் கையில சோறு வாங்கி தின்னுட்டு எங்க கிட்ட இருந்து தொழில கத்துக்கிட்டு இன்னைக்கு நீ கடை வச்சுட்ட, அதுக்காக என் புருஷன் என் பிள்ளைங்க எல்லாரையும் போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார வச்சிருப்பியா அப்படின்னு கோமதி கத்துறாங்க. பழனிக்கு இத கேட்டோம்னா பயங்கரமான அதிர்ச்சியா இருக்கு. என்னக்கா சொல்ற, மச்சானையும் மாப்பிள்ளைகளையும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணிருக்காங்களா? எனக்கு ஒண்ணுமே தெரியாதுக்கா. போதும் நிறுத்துடா, நடிக்காத ஓவரா. ஏண்டா நீ நல்லா இருந்துருவியாடா? உன்னை தம்பி தம்பினாடா நினைச்சேன், பெத்த புள்ள மாதிரி வளர்த்தனே, ஏண்டா எங்களுக்கு இப்படி துரோகம் பண்ற? எங்க குடும்பமே இருக்க கூடாதுன்னு நினைச்சு உங்க அண்ணன்களோட சேர்ந்துகிட்டு எங்களை அழிக்கணும்னு திட்டம் போட்டிருக்கியா அப்படின்னு கோமதி கத்து கத்துன்னு கத்துறாங்க. சண்டை போட்டுட்டு கோமதி கிளம்புன உடனே பழனி வேகமா கிளம்புறாரு. சுகன்யா உடனே, எங்க போறீங்க? அதெல்லாம் எங்க போவேணாம், கடையிலே இருங்க. என்ன சுகன்யா, என்ன நடந்துகிட்டு இருக்கு? யாரு மச்சான் மேல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தது? ஆமா, எதுக்காக இந்த வேலையெல்லாம் செய்றீங்க? எனக்கு எதுவுமே தெரியலையே. அவங்க சும்மா சும்மா வந்து கடை முன்னாடி நின்னு சத்தம் போட்டாங்கன்னா கடையில வியாபாரம் நடக்குமா? இன்னைக்குதான் கடையை தொடங்கி இருக்கோம், எல்லாம் சக்திவேல் மாமா தான் கம்ப்ளைண்ட் பண்ணிருப்பாரு. என்கிட்ட கேட்டாரு, கம்ப்ளைண்ட் பண்ணுங்கன்னு சொன்னேன், அப்புறம் கம்ப்ளைண்ட் பண்ணிருப்பாரு. கம்ப்ளைண்ட் பண்ணுனா அந்த தடி பயல்க 2 பேரையும் அரெஸ்ட் பண்ணி லாக்அப்ல போடட்டும், உங்க மச்சானையும் அரெஸ்ட் பண்ண சொல்லிதான் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்திருக்கோம் அப்படின்னு சுகன்யா சொல்றாங்க. பழனி உடனே, ஏ சுகன்யா என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிய? யாரு நீங்க என் விஷயத்துல முடிவெடுக்கிறதுக்கு? என் விஷயத்த பத்தி முடிவெடுக்கணும்னா என் கிட்ட கேட்கணுமா இல்லையா? அது எப்படி நீங்களா ஒரு முடிவெடுத்து நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க? என் இஷ்டத்துக்கு கல்யாணம் கூட நடக்கல, என் இஷ்டத்துக்கு கடை வைக்கல, என்கிட்ட சொன்னீங்களா இங்கதான் கடை வைக்க போறோம்னு? எதுலயாவது என்கிட்ட கேட்டு செய்றீங்களா? அப்புறம் எப்படி கம்ப்ளைண்ட் மட்டும் என் பேர்ல பண்ணிருப்பீங்க? எதுக்கு இந்த தேவையில்லாத வேலையெல்லாம் செய்றீங்க? அண்ணனை சொல்லணும் முத. நீ என்ன அண்ணன்களோட சேர்ந்துகிட்டு ஆட்டம் போட்டு இருக்கியா? என் மச்சான் குடும்பத்தை அழிக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? எங்க அக்கா அவ்வளவு வயித்தெரிச்சலோட வந்து கத்திக்கிட்டு போகுது. இப்போ இந்த கடை நல்லா விளங்கிருமா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க சுகன்யா அப்படின்னு பழனி கத்திட்டு வேகமா கிளம்புறாரு. நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய், சார் நான் கம்ப்ளைண்டே குடுக்கல சார் அப்படின்னு பழனி கேக்குறாரு. ஸ்டேஷன்ல இருக்கவங்க கேக்குறாங்க, எப்படிப்பா உன் கடையில தானே வந்து இந்த பசங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்க, உங்க அண்ணனையும் உன்னையும் அடிச்சுட்டாங்களாம்ல, உன் சம்சாரத்தையும் அடிச்சாங்களாம்ல அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேக்கும்போது, இல்ல சார், இவங்க என் மச்சானோட பசங்க, எங்க அக்கா பசங்க தான், குடும்ப தகராறு சார், நாங்க பேசி தீர்த்துக்குருவோம். இதுல போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கற அளவுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. இந்த விஷயம் நடந்ததே எனக்கு தெரியாது. என் கடை முன்னாடி என் மாப்பிள்ளைங்க வந்து என்கிட்ட விசாரிச்சாங்க, வாய் தகராறு வந்துச்சு. எங்க அண்ணன் தான் குறுக்கால வந்து இவங்களை போட்டு அடிச்சாரு. இவங்க மேல அடி விழுக கூடாது, பிரச்சனை பெருசாக கூடாதுன்னு நான் தான் சத்தம் போட்டு இவங்களை அனுப்பி விட்டேன். இத ஒரு ஆதாரமா எடுத்து எங்க அண்ணன் இப்படி கம்ப்ளைண்ட் பண்ணுவாருன்னு நான் நினைக்கவே இல்லை. இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்ததே எனக்கு தெரியாது சார். என்ன வச்சு தானே இந்த கம்ப்ளைண்ட கொடுத்திருக்காங்க. என் கடையில இப்படி ஒரு பிரச்சனையே நடக்கல. நானும் எங்க மாப்பிள்ளைகளும் இப்படிதான் அடிச்சு புடிச்சுக்கிட்டு விளையாண்டுக்குருவோம். இது ஒரு விளையாட்டு தான் சார், விட்டுருங்க சார், அவங்க ரெண்டு பேரையும் ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு பழனி கேக்குறாங்க. போலீஸும் செந்திலையும் சரவணனையும் வெளியில அனுப்பிடுறாங்க. பாண்டியன் வெளியில நின்னு முறைச்சுக்கிட்டு இருக்காரு. மச்சான் அது வந்து அப்படின்னு பழனி கிட்ட வந்து பேச வரலான்னு வரும்போது, போதும்டா போதும், நீ நிறைய கொடுத்துட்டடா, நிறைய சந்தோஷம் கொடுத்துட்ட. என் கடைக்கு போட்டியா அதே தெருவுல கடை வச்சிருக்கிற, என் வீட்டுல இருந்து எனக்கு தெரியாம இவ்வளவு பெரிய வேலை செஞ்சிருக்க, என் பிள்ளைகளையே ஸ்டேஷன்ல கொண்டு வந்து உட்கார வச்சுட்ட, என்னையும் போலீஸ் இழுத்துக்கிட்டு வந்து இங்க உட்கார வச்சிருக்கு. நல்லது செஞ்சடா, ரொம்ப நல்லது செஞ்ச, ரொம்ப சந்தோஷம், மனசு குளிர்ந்து போயிட்டேன், வாங்கடா டேய் அப்படின்னு கோவத்தோட செந்திலை சரவணனையும் கூப்பிட்டுக்கிட்டு போயிடுறாரு. பழனி அதே இடத்துல நின்னு கண்ணை தொடச்சுக்கிட்டு அப்படியே கடைக்கு வர்றாரு. வேகமா சுகன்யா வந்து, என்ன பண்ணீங்க? அவங்க அப்படியே கிடக்க வேண்டியதானே, ஒரு 15 நாள் கடந்துட்டு அதுக்கப்புறம் அவனுங்களை ரிலீஸ் பண்ணிருக்கலாம்ல. இந்த செந்திலுக்கெல்லாம் கவர்மெண்ட் வேலை கிடைச்சிச்சுன்னு அவ்வளவு திமிரு. இந்த பாண்டியன்னு 1000 ரூபாய் கடையில காணும் போன உடனே உங்களை திருடன்னு சொன்னார்ல, இவங்க எல்லாம் லாக்கப்ல இருக்க வேண்டிய ஆளுகுதான் அப்படின்னு சுகன்யா சொன்னோன்ன பழனி சுகன்யா அடிக்க கை ஓங்குறாரு. ஓங்கி அரைஞ்சிருவேன், பேசாம இரு, என்னைய வேற மாதிரி ஆளா மாத்தாதீங்க, நான் இப்படியே இருந்தா தான் உனக்கு நல்லது அப்படின்னு சொல்லி சுகன்யாவையும் கூட்டிக்கிட்டு வேகமா சக்தி வேலையும் முத்து வேலையும் பாக்குறதுக்கு வீட்டுக்கு போறாரு பழனி. அண்ணே, யார கேட்டு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்த? மச்சான் பேர்ல மச்சானையும் செந்தில் சரவணனையும் அரெஸ்ட் பண்ண சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்க, என்னன்னு நினைச்சுக்கிட்டு இருக்க? என்ன கேட்காம என் விஷயத்துல தலையிடுறதுக்கு நீ யாரு? அண்ணனாவே இருந்தா கூட என் கிட்ட கேட்டு இல்ல நீ கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கணும், என் கிட்ட கேட்டு கடை ஆரம்பிச்சிருக்கணும். என்னமோ எனக்கு நல்லது பண்றோம்னு நினைச்சுக்கிட்டு என்னைய படுகுழியில தள்ள பாக்குறீங்க. என் விருப்பத்தை கேட்டு என் விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி எந்த வேலையும் நீங்க செய்யறது இல்ல. நீங்களா ஒரு விஷயத்த முடிவு பண்ணி அதுக்கேத்த மாதிரிதான் நீங்க விஷயம் செய்றீங்களே தவிர அதுல என்னைய புடிச்ச தள்ளுறீங்க. எனக்கு விருப்பம் இருக்கா இல்லையா? என் கல்யாணம் அப்படிதான் நடந்துச்சு, இப்போ கடை அப்படிதான் நடந்திருக்கு. இந்த கடை எவ்வளவு நாளைக்கு இப்படி நடத்துவேன்னு எனக்கு தெரியாது. ஆனா என் மச்சானுக்கு இப்பவும் சொல்றேன், துரோகம் பண்ண மாட்டேன். டேய் என்னடா பண்ணுவ அப்படின்னு சக்திவேல் கேக்கும்போது, என்னன்னு என்ன மிரட்டுற? நீ கடை ஆரம்பிச்சு கொடுத்துட்டா அந்த கடையில நான் நின்னு வியாபாரம் பண்ணுனா தானே வியாபாரம் ஆகும். அதான் பாண்டியனே உன்னை வேணான்னு உதறி தள்ளிட்டான், வீட்டை விட்டு வெளியில அனுப்பிட்டான், அசிங்கப்படுத்தினான்லடா. அப்புறம் என்னடா அண்ணே, அதெல்லாம் மச்சான் ஒரு கோவத்துல பேசுச்சு. அக்கா மச்சானுக்கு துரோகம் நடக்குதுன்ற ஆத்திரத்துல பேசுது. ஆனா நான் மச்சானுக்கு துரோகம் பண்ண மாட்டேன். அந்த வீட்டு உப்ப தின்னு வளர்ந்தவன் நான், அந்த வீட்டுக்கு துரோகம்னு நினைக்க மாட்டேனே. போதும்னே போதும், இது வரைக்கும் நீங்க எனக்கு நல்லது செஞ்ச எல்லாமே போதும். ஏ சுகன்யா, இவங்க பேச்ச கேட்டுக்கிட்டு நீ ஆட்டம் ஆடாத. இன்னும் 10 நாள் வேற இடத்துல கடையை பாத்துக்கிட்டு கடையை காலி பண்ணிட்டு அங்க போயிடுவேன் அப்படின்னு பழனி சொல்றாரு. சக்திவேலு முத்துவேலு, டேய் என்னடா அண்ணே போதும்னே, உனக்கு பழி வாங்கணும்ன்ற ஆசைக்காக என்ன பகடக்காயா பயன்படுத்தாதானே அப்படின்னு பழனிவேல் சொல்லிட்டு போயிடுறாரு. கொஞ்ச நாள் கழிச்சு பாண்டியன் ஸ்டோர்ல ஜாமான் வாங்க வர்ற ஆளு, என்னப்பா கடையில இவ்வளவு கூட்டம்? ஆமா, தெருக்கு ஒரே ஒரு மளிகை கடை, அப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேக்கும்போது பாண்டியனும், ஏன்னு அப்படி சொல்றீங்க? அதான் ஒரு துரோகி அங்க கடை வச்சிருக்கானே 2 கடைக்கு முன்னாடி. என்னப்பா யார சொல்ற? பழனியா? அவன் கடை ஆரம்பிச்ச அன்னைக்கு கடையை திறந்தேன், அதுக்கப்புறம் கடையை மூடி போட்டுல கிடந்தேன், இப்ப கடையை தூக்கிட்டு வேற ஊருக்குள்ள போயிட்டான். என்னன்னே சொல்றீங்க? ஆமாப்பா, உனக்கு தெரியாதா? பழனி இந்த ஊர்ல கடையை வைக்கலையே, கடை எப்பயே காலி பண்ணிட்டானே. கடை காலி பண்ணினதுனால பழனியோட பொண்டாட்டியும் கோச்சுக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருச்சு. பழனி இப்ப அவங்க அண்ணன் வீட்டுல கூட இல்ல, தனியா தான் இருக்கான். என்னன்னே சொல்றீங்க? உண்மையாவா? எப்பா உண்மைதான்ப்பா, இந்த தெருல தானே நீ போற வர, நீ பாக்கலையா? நான் எங்கண்ணே அந்த பக்கம் திரும்புறது கூட கிடையாது, முகத்தை இப்படியே திருப்பிக்கிட்டுல போயிடுவேன். அதான் பாண்டியா உனக்கு தெரியல, நல்லா பாரு, இந்த தெருல உன் கடை மட்டும்தான் இருக்கு அப்படின்னு அவர் சொல்லும் போது கூட இன்னொருத்தர் சொல்றாரு, என்ன பாண்டியா உன் கடையில இருந்தவன் உன் மச்சினு, அவன் எப்படி உனக்கு துரோகம் பண்ணுவான்? பாவம் அப்புறாணி அவன், அவன அவங்க அண்ணன்களும் சரி அவன் சம்சாரமும் சரி ஆட்டி படைக்கிறாங்க, யாருக்குன்னு அவன் பதில் சொல்லுவேன் அப்படின்னு சொன்ன உடனே பாண்டியன் மனசு இலகிறாரு. ஐயோ பழனிய நான் தப்பா நினைச்சிட்டனோ, துரோகின்னு திட்டிட்டேனே, கோமதி வேற அதிகமா திட்டிட்டாளே அப்படின்னு பாண்டியன் வருத்தப்பட்டு பழனியை தேடி போய் மன்னிப்பு கேக்குறாரு. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.